Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
மதிப்புக்குரிய ராஜேந்திர ராவ் ஆன்மீகவாதி அவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தின் சிறப்புகள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார். அவரை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
பிரம்ம முகூர்த்தத்தின் சிறப்புகள். பிரம்ம முகூர்த்தத்தின் சிறப்புகள். பிரம்ம முகூர்த்தமானது ஒரு நாளைக்கு 15 முகூர்த்தங்கள், காலையில் இரவில் 15 முகூர்த்தங்கள், 30 முகூர்த்தங்களை கொண்டது ஒரு நாள். 2 நாழிகளை கொண்டது ஒரு முகூர்த்தம், 60 நாழிகளை கொண்டது ஒரு நாள். இந்த பிரம்ம முகூர்த்தமானது, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எல்லோரும் எழுந்து நம்மளுடைய தேவைகளை மற்றும் நம்மளுடைய செயல்களை நன்கு நம் சிந்தித்து செய்தோம் என்றால் நம்மளுடைய வாழ்வில் வளம் பெறலாம், நலம் பெறலாம், வாழ்வாங்கு வாழலாம். உதாரணமாக 6 மணிக்கு சூரிய உதயம் என்று எடுத்துக்கொள்வோம். அதிலிருந்து 48 நிமிடங்கள் கழித்தால் 5:12 வரும். அதிலிருந்து 48 நிமிடங்களை கழித்தால் 4:24 வரும். அதிலிருந்து 48 நிமிடங்களை கழித்தால் 3:36 வரும். 3:36 5:12 மணி வரை நாம் இந்த அற்புதமான பிரபஞ்சம் தந்துள்ள இந்த பிரம்ம முகூர்த்தத்தை எல்லோரும் எழுந்து நாம் இதை பயன்படுத்துகிறோம் என்றால் வாழ்வில் வாழ்வாங்கு வாழலாம். எந்த ஒரு இடர்பாடுகள் இல்லாமல் வாழ்வு செழிக்கும், நன்கு மலரும். உதாரணமாக எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்து கொண்டு வடக்கு அல்லது கிழக்கு முகமாக உட்கார்ந்து ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம்.
இப்படி ஓம் என்னும் இந்த பிரணவ மந்திரத்தை நாம் உச்சரித்தோம் என்றால் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ்வில் நாம் நன்கு வாழலாம். இந்த பிரபஞ்சமே ஓம் என்ற மந்திரத்தின் ஒளியால் இயங்குகின்றது. அந்த ஓம் என்ற மந்திரத்தை நாம் பொருள் உணர்ந்து அதை நாம் உச்சரித்தோம் என்றால் நம்மளுடைய நேரத்திற்கு தகுந்தாற் போல, நம்மளுடைய உடலுக்கும் மனதிற்கும் தகுந்தாற் போல 2 நிமிடமோ 3 நிமிடமோ 5 நிமிடமோ 10 நிமிடமோ இதை நாம் உச்சரித்தோம் என்றால் வாழ்வில் நன்கு வாழலாம். மற்றும் ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தவுடன் முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி வாழலாம். ஓம் மூஷிகவாகனமோதகஸ்துஷாமரகர்ணவிலம்பிக சூஸ்திரவாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தோ. திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் உன் திருவடிப்புகழ் பாடும் திருமும் நல்வுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுரா எனது உள்ளத்தமர்ந்தவான் பாலர்ந்தங்குறைதவிற்கும் குணப்பெரும் குன்றமே பெருவும் சிந்தை விலக கஜானனம் விளங்கும் சித்தி விநாயக வல்லலே. அகரமென அறிவாகி உலகமெங்கும் அமர்ந்தகர உகர மகரங்கள் தம்பால் பகருமுறு முதலாகி வேறுமாகி பல்வேறு திருமேனி தரித்து கொண்டு புகரில் பொருள் நான்கினையும் இடர்த்தீதைத போற்று நறுக்கருணை புரிதல்லார்க்கு நிகரில் மலர்க்கருணை புரிந்தாண்டு கொள்ளும் நிருமலனை கணபதியை நினைந்து வாழ்வோம். விநாயகப் பெருமானை வணங்கி நாம் நம்முடைய சுவாசம் இடகலையாக வருகின்றதோ பிங்கலையாக வருகின்றதோ அதை பார்த்து நாம் பூமாதேவியின் நம் காலை வைக்க வேண்டும். சூரியகலையாக வந்திருந்தால் நம்முடைய கால் முதலில் பூமியில் வலது காலை வைக்க வேண்டும். சந்திரகலையில் ஓடும் என்றால் முதலில் பூமாதேவியில் நம்முடைய கால் இடது காலாக இருக்க வேண்டும். அப்படிதான் எங்கு சென்றாலும் இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இப்படி கடைபிடித்தோம் என்றால் எங்கு சென்றாலும் நமக்கு வெற்றிதான் நிச்சயம்.
இது ரிஷிகள் அவர்கள் கடைபிடித்தார்கள். வசிஷ்ட மகாரிஷியின் வழி வழியாக வந்த குடும்பத்தார் நாங்கள். ஆதலால் நமக்கு இந்த ரிஷியினுடைய ஒரு சில நுட்பங்களை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆதலால் நாமும் வாழ்வாங்கு வாழ்கின்றோம். நீங்களும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய ஆன்மீக பெயர் சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சிவசரண் சுவாமிகள் யோகிராஜ் விஸ்வஜோதீஸ்வர். 9390278787.
பிரம்ம முகூர்த்தத்தின் சிறப்புகள் பற்றி ஸ்ரீ சிவசரண் சுவாமிகள் மிக தெளிவாகவும் மந்திர உச்சரிப்பும் இங்கே நமக்கு கொடுத்துள்ளார். அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா, அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ப்ரேயர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேண்டிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பெரிய இந்த அவையில் இந்த மாதிரி ஒரு பெரியவர்கிட்ட இருந்து அந்த மந்திரம் வந்து நமக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி எல்லா வளமும் பெறணுன்ற.
அடுத்த பாகம் செகண்ட்.
அடுத்த மாதம் வந்து அடுத்த மந்திரம் சொல்கிறேன்னு சொல்கிறாரு.
ஏன்னா அதிகம் நிறைய சொன்னாங்க.
ஆமாம், இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் திருப்பி யூடியூப்பில் போட்டு பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது நிறையா விஷயங்களுக்கு வந்து இந்த மந்திரம் வந்து உபயோகமாக இருக்குது. அவருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யுமாறு கோவிந்த அஸ்ட்ராலஜர் கோவிந்தர் அவினாஷி அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.